இன்றைக்கி டே டுவெல். போன வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பதிமூணு பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. பார்க்கவே கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. வீடியோஸ்க்கான இம்ப்ரெஸ் ரேட் இன்னும் ஸ்டாப் ஆகலைங்க. நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் போகும். நாளைக்கு ஈவினிங் பார்க்குறேன் எத்தனை பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி மண்டே, டேட்டு வந்துட்டு டிசம்பர் பதினாறுங்க. ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தேன்னா வெளியே எங்கேயாச்சும் போகலாமா அப்படின்னு சொல்லி நினச்சேன். சரி ஓகே, நம்ம வாட்டர் ஃபால்ஸ் போகலாம், பக்கமாக தானே இருக்குது அப்படின்ட்டு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. என்ன வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லி நான் அடுத்த வாரம் சொல்கிறேன். இந்த வாரமே போகலாம், ஆனால் இப்போ தானே டிசைட் பண்ணியிருக்கோம், இன்னும் ஒரு வாரம் போகட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். ஆர்டர் போடுவோம் போடுவோம்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி வச்சிருந்தா ஒரே ஒரு ஆர்டர் தாங்க போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஆர்டரே போடல. காலையில் ஆன் பண்ணேன், ஒரு ஒன் ஹவரில் வந்து ஒரு அஞ்சு ட்ரிப்புக்கான ஆர்டர் போட்டான். அதுக்கப்புறம் ஆர்டர் போடல. அப்புறம் வீட்டில் போய் தூங்கிட்டேன். இப்பயும் ஆர்டர் போடாமல் உட்கார வச்சுருக்கான். இப்போ டைம் வந்துட்டு ரெண்டு மணி ஆக போகுது.
Three hours later.
Hello squad, இன்றைக்கி விலாக் முழுசுமே நான் கேமராவில் ஹைப்பர் வியூ வச்சு எடுக்கிறேங்க. விலாக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முன்ன வந்து நார்மல் வியூவில் வச்சு தான் எடுத்தேன். சரி இந்த விலாக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹைப்பர் வியூ வச்சுருக்கேன். நம்ம அமௌண்ட் வந்து இது வரைக்கும் அறுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா ஏர்ன் பண்ணிட்டோம். பதினஞ்சு ட்ரிப்பு தாங்க முடித்தோம். லஞ்சில் வந்து மூணே ட்ரிப்பு தான் போட்டான். அப்புறம் ஸ்நாக்ஸில் வந்து ஏழு ட்ரிப்பு பக்கமாக ஆர்டர் போட்டாங்க. ஃபஸ்ட் இன்சென்டிவ்க்கு இன்னும் அஞ்சு ட்ரிப்பு தான் இருக்குது. இருபத்தொம்போது ட்ரிப்பு முடிச்சுட்டு போகலாமான்னு பார்க்குறேன் நான். ஆர்டர் நல்லா போட்டால் அடுத்த ஷிஃப்ட்டே புக் பண்ணி அதே முடிச்சுட்டு போகலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை, நேற்று வந்து வேலைக்கு வந்தேன். சனிக்கிழமை தான் விடியகாலம் ரெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அப்படியே போய் தூங்கிட்டேங்க. அப்புறம் ஏஞ்சி வர தோணல. சரி நல்லா ஒம்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு அப்புறம் வீடியோ அப்லோடு பண்ணிட்டு சரி ஈவினிங் போகலாம் வேலைக்கு அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி நான் ஈவினிங்க்கு வேலைக்கு வந்தேன். மூணு ஆர்டர் தான் முடித்தேன். மொத்தம் நாலு ட்ரிப் வந்துச்சு. ஒரு ஆர்டருக்கு வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாவும், இன்னொரு ஆர்டருக்கு வந்து நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாவும், இன்னொரு ஆர்டருக்கு வந்து நூற்றி முப்பது ரூபா பக்கமாக வந்துச்சுங்க. மொத்தமாக மூணு ஆர்டர் எடுத்தேன், நானூறுரூவா பக்கமாக வந்துச்சு. டைம் வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு. சரி ஓகே நம்ம கிளம்பிடலாம், இதுக்கு மேலே இருக்க வேணாம். சரி ஆந்திரா குளிர் குளிருதுங்க இங்கே. ஆர்டரே போட மாட்டான்னு பார்த்தா ஆர்டர் போடுறான். கரெக்டாக ஆறு மணிக்கே போடுறானோ. ஆர்டர் போட மாட்டான்னு சொல்லி தான் நான் ஜோனுக்குள்ளே போகல. நான் அது பாட்டுக்கு சரி விலாக் எடுக்கலாம், மெயின் ரோட்டில் விலாக் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் இங்கேயே ரெஸ்ட் எடுத்து போகலான்னு நினச்சேன். இங்கே வாருங்களேன், அப்படியே லவடி கோபால். இது என் ஜோனே இல்லைங்க. கொடுக்குற இடமும் என் ஜோன் இல்லை. எங்கே போட்டிருக்கான் போகிறேன். அங்கே ஒரு சப்பே இருக்கும், அப்படியே உடஞ்சி போயிட வேண்டியதான். இவ்வளோ நேரம் இங்கிருந்து தாங்க வந்துட்டு இருந்தேன். சரி விடுங்க, பைபாஸ் ரோட்லேயே போட்டான். எனக்கு இந்த ஆர்டர் போட்டதில் வருத்தமெல்லாம் இல்லைங்க, ஹாப்பி தான். ஏன்னா மெயின் ரோட்லேயே போட்டுக்கான், சல்லுன்னு போய் எடுத்து கொடுத்துடலாம். ஆனால் கொடுக்குற இடம் தான் அப்படி குண்டும் குழியுமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில டைமு ஹோம் ஃபுட்டில் போட்டுருவோன்னா எடுக்க போகும்போது கஷ்டமாக இருக்கும். சந்து பொந்துன்னு வளைஞ்சு நெளிஞ்சு போகணும், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேறு எப்படி குஜாலமாக போகுது பாருங்க, கலர் கலராக லைட்டை போட்டுக்கிட்டு.
ஆர்டர் ஃபுட் ரெடி போட்டான். அதில் பைபிளில் ஆறு இருபத்தி ரெண்டுலாம் போய் ரீச் ஆகுங்கிறான். ஃபஸ்ட் டைம் இந்த விளாக் தாங்க நான் ஹைப்பர் வியூவில் எடுக்கிறேன். வியூ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து இதிலிருந்தே கன்டினியூ பண்ணிப்போம். நிறைய வியூ வந்து கவர் பண்ணுது, பார்க்கவே நல்லா இருக்குது. விளாக் எடுத்து ஒரு டைம் நான் செக் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்குது. பிட் ரேட்டுமே நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. முன்ன மீடியமாக தான் இருந்துச்சு, இப்போ வந்து ஹையில் வச்சுருக்கேன். இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் போகலாங்க. ஃபார்ம் கட்டுன்னு இருக்குது, ஃபார்ம் கட்டுனே காணுமே.
A few moments later.
Restaurant அங்கே தாங்க இருந்திருக்கு. எல்லாம் லைட்டை போட்டு மறைச்சிட்டாங்க. எல்லாமே லைட் இருந்ததுனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கிட்ட உத்து பார்த்தா தான் தெரியுது அது. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூ பண்ணுறேங்க. உள்ள சின்ன ரோட்டுக்குள்ளே நான் என்ட்ரன்ஸ் ஆக போகிறேன். ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும், திரும்ப முடியாது கேமரா வச்சுக்கிட்டு.
Two hours later.
Order ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க, கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லி போட்டுச்சு. பரவாயில்ல, எட்டு ரூபா சேர்த்தி வந்திருக்கு. மொத்தம் இருபது கிலோமீட்டர் பக்கமாக காமிச்சதுங்க இந்த ஆர்டர். தாம்பரத்துலேருந்து இங்கே வரைக்கும். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸு, போலீஸ் வீடுன்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு கச்சேரி நடந்துகிட்ருக்குல்ல, அதை பார்க்கும்போது இந்த கச்சேரியை பார்க்கும்போது எங்கள் ஊர் நோம்பியில் வந்துட்டு ப கச்சேரி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் நடன நிகழ்ச்சியாக இருக்குமா இல்லை ஆர்கெஸ்ட்ராவாக இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு வைப்லேயே இருப்போம். கடைசியில் பார்த்தா ஆர்கெஸ்ட்ரா வச்சுருவாங்க. இப்போ பாடிட்டு இருக்காருல்ல அது மாதிரி, அடச்சை என்னடா அது அப்படின்ட்டு அப்படி இருக்கும். இவர் வந்து கோயில் பாட்டு பாடுறாரு போல். இதே கான்செப்டில் எங்கள் ஊர்லேயும் வைப்பாங்க அப்போது. ஆனால் ஆர்கெஸ்ட்ராங்கும் போது சினிமா பாட்டு தான் போடுவாங்க. அதே பாடுறதே இல்லாமல் நடன நிகழ்ச்சியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும்ல. தாம்பரத்தில் அப்படி தான் ஆர்டர் ஓட்டிகிட்டு இருந்தேன். பீக்கில் ஓட்டிகிட்டு இருந்தேன் டின்னரில். ஒரு எட்டரை இருக்குங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ் வழியாக அங்கே ஒரு ஃபங்க்ஷன் போட்டிருந்தாங்க நடன நிகழ்ச்சியாக. பார்க்கலான்னே தோணுச்சு. ஏதோ ஒரு பத்து நிமிஷம் நின்று பார்க்கலாம் அப்படின்னே இருந்துச்சு. சரி ஆர்டர் கொடுத்துட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே கச்சேரி முடிஞ்சிச்சு. அமௌண்ட் இது வரைக்கும் நம்ம ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு ரூபா எடுத்துட்டோங்க. இப்போ வேறு லாங் ஆர்டர் வந்துச்சுல்ல, அப்படியே எட்நூற்றி தொண்ணூறுலேருந்து குப்புன்னு ஏறிடுச்சு அமௌண்ட்டு. இருபது ட்ரிப்பு முடிச்சிட்டோம். இப்போது டைம் வந்து எட்டு ஐம்பத்தஞ்சு ஆகுது போல், ஒம்பது மணி பக்கம் ஆயிடுச்சு. இன்னும் ஒம்பது ட்ரிப்பு இருக்குது, முடிக்க முடியுமான்னு தெரியலை. ஷிஃப்ட்டு சரி புக் பண்ணலாம், எப்படியும் இவன் வந்து டக்குன்னு முடிக்க வச்சுருவான். ஏன்னா நம்ம ஸ்நாக்ஸ்லேயே வந்து பதினாறு பக்கமாக வந்துட்டோமா. இந்த டிஸ்பிளே வேறு ஒன்று.
அதனால் சரி அந்த ஷிஃப்ட்டை புக் பண்ணிக்கலாம் லேட் நைட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு லேட் நைட்டுக்குள்ளே போகிறேன். பார்த்தா லேட் நைட்டு ஷிஃப்ட்டு ஃபுல்லுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. நான் பண்ணா என்ன ஃபீல் பண்ண வைக்கிறாராமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பல்லாவரத்துலேருந்து பெருங்குளத்தூருக்கு ஒரு ஆர்டர் போட்டான். அந்த ஆர்டரை வந்து டெலிவரி பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்தேன், ஷிஃப்ட்டு வந்து ஓப்பனில் இருந்துச்சு. சரி ஓகே டக்குன்னு நான் புக் பண்ணிட்டேன். பார்க்குறோமோ இல்லையோ புக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு பதினோரு மணிக்கு மேலே வேலை செய்ய விருப்பம் வர மாட்டேங்குது, ரொம்ப குளிருது, அப்படி குளிருது சாமி. நான் எடுக்கிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் ஃபன்னாக இருக்கணும், கொஞ்சம் லைட்டாக காமெடியாக இருக்கலாம், இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் எங்கே மைண்டு வேறு ஒரு மாதிரி இருக்குமா, அட போடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எடிட் பண்ணி அப்லோடு பண்ணிடுவேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ஃபீலிங்காகவும் இருக்கும், என்னடா அது நம்ம போட்ட வீடியோவே நம்மளாலே ஒரு மூணு டைம் மேலே பார்க்க முடியல அப்படின்னு ஃபீலிங்காக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு எண்பத்தி ஒம்பது பக்கமாக வீடியோ போட்டிருக்கேன்னா வாட்டர் ஃபால்ஸ் ட்ரிப்பை விடுங்க, ஏன்னா அது வந்து அது தனி கேட்டகரி. இப்போது நார்மல் விளாக் எடுக்கிறோம்ல, இப்போ life style vlog, Swiggy vlog, அந்த விளாகெல்லாம் ஃபஸ்ட்டு ஒன்ஸு வந்துட்டு கட்டிங்கெல்லாம் வந்துட்டு கட் பண்ணிகிட்டே இருப்பேன் வீடியோவில், எது எதெல்லாம் தேவையில்லாத இருக்கோ அதெல்லாம். அது ஒரு டைம் வந்துட்டு பார்ப்பேன்னா, நெக்ஸ்ட்டு வந்து ஓவராலாக வந்து குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஒன்று பார்ப்பேன். அதை ரெண்டாக ஓவராலாக பார்க்கும்போது ஒரு மாதிரி என்னடா அது அப்படின்ட்டுங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃபன்னாக எடிட் பண்ணியிருந்தால் எனக்கும் பார்க்க நல்லா இருக்கும்ல. நான் ட்ரை பண்ணுறேன். அந்த தீபாவளி டைம் வீடியோ எடிட் பண்ணியிருந்தேன்லங்க, பார்ட் டைமில் இவ்வளோ பணமா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வீடியோலாம் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு ஆறு டைம் பார்த்துருப்பாங்க. எடிட் பண்ணும்போது ஒரு டைம் பார்த்தேன், அதுக்கப்புறம் ஓவரால் வந்துட்டு குவாலிட்டி ஒரு டைம் பார்த்தேன், அதுக்கப்புறமும் நிறைய டைம் பார்த்தேன். அப்புறம் வீடியோ அப்லோடு பண்ணோட்டே அப்போ இன்னும் குவாலிட்டி எப்படி இருக்குது, அப்போ இன்னும் எப்படி ஃபன்னாக இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா அது ஃபன்னாக இருக்கிறத விட அந்த சவுண்டுக்குள்ள டிங், அப்புறம் வந்து குருவி குருவி கத்துற மாதிரி சவுண்டு கேட்கும், அதெல்லாம் வந்து பார்க்கறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு ரிட்டர்ன் ஆர்டர் போட்டால் நல்லாயிருக்கும், போடவே மாட்றான். தாம்பரத்துலேருந்து இங்கே இருபது கிலோமீட்டர் கொஞ்சம் உள்ளே இருக்கேன். இந்த ஆர்டர் நான் எடுத்துகிட்டு வந்தேன்லங்க, இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா வந்துச்சு இல்லை. இதில் வந்து எனக்கு எவ்வளோ தெரியுமா லாபம் வரும்? நூற்றி எழுபத்தி மூணு ரூபா தான் லாபம் வரும். ஏன்னா அப் அண்ட் டவுன் வந்துட்டு மொத்தம் நாற்பது கிலோமீட்டர் ஆயிரும். அதிலே ஒரு லிட்டர் பெட்ரோல் போச்சா, நூறுரூவா போச்சா, அவ்வளோதான். ஏதோ ஒரு ரிட்டர்ன் ஆர்டர் போட்டால் எனக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். போட மாட்றானே. பின்னாடி வேறு ஒரு பஸ்ஸுக்காரன் பிரேக் பிடிச்சிட்டே இருக்கார். இந்த சைடு அந்த சைடு ஆட்டோ வருது, இந்த சைடு நான் வரேன்னா அதனால் போகிறாரா, முன்னாடி போகிறாரா இல்லையா? வேகமாக தான் வர்றாரு. இந்த மஞ்சள் புளி ஒரு பக்கமாக போகிறதுக்கு பாரு, லைட்டு பாரு, ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி அடிச்சிட்டு இருக்கிறான். வண்டலூர் வந்தாச்சு. இந்த சிக்னலே போட மாட்றான், அவனுக்கு பாட்டு போகிறானுங்க. நிற்கவா போகவா? போவோம். ஐயோ வரானே, என்னடா பண்ணுறீங்க? போவா நிற்கவா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓகே சார், ஓகே சொல்லியாச்சு. போடா என் பொட்டேட்டோ. இந்த வேகத்தில் மாற்றி ஏறிட்டேங்க ரூட்டு. இது பூந்தமல்லி போகிற ரோடு. ச்சே, என்ன பண்ணலாம்? ஒரு சில டைம் இப்படி தான் அந்த மாறி மாறி ஏறிடுறேன். மறுபடியும் இப்போ போயிட்டு முடிச்சுட்டு போயிட்டு அப்புறம் தாம்பரம் போகணுமா? ஆஃபீஸர் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நைட்டு பதினோரு மணிக்கு தான் இவங்களுக்கெல்லாம் டியூட்டி. எல்லாம் ஏந்திரிங்கடி. ஆ உறக்கம்.
Two hours later.
நம்ம இது வரைக்கும் இருபத்தஞ்சு ட்ரிப்பு முடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அமௌண்ட் வந்து ஆயிரத்தி எண்பது ரூபா பக்கமாக வந்துட்டோம். இருபது ட்ரிப்பு முடித்தோம்ல, அதுக்கு அடுத்தது எல்லாமே இருபது ரூபா ஆர்டர் தாங்க போட்டோம். ஒன்று கூட ஹையஸ்ட் அமௌண்ட் இல்லை. ஏதோ இதுதான் ஒரு பத்து ரூபா அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஃபுட்டை வாங்கிட்டு கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டுருக்கோங்க. டைம் வந்து இப்போ பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கே வீட்டுக்கு போகலான்னு தான் இருந்தேன். சரி ஓகே, கடைசி ஒரு மாதமாக ஒழுங்காகவே அமௌண்ட் எடுக்கவே இல்லைங்க. இந்த வாரமாச்சும் ஏதோ ஒரு பத்து ரூபா வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ என்னன்னா, ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன். கஸ்டமருக்கு இந்த ஃபுட்டு வந்து இருபத்தோரு ரூபா கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருக்காங்க. எனக்கு பார்த்த உடனே சாக்கு, எப்பட்றா அப்படின்னு. இப்போ கஸ்டமர்கிட்ட போயிட்டு அது எப்படி உங்களுக்கு இருபத்தோரு ரூபா வந்துச்சுன்னு நான் சொல்லி கேட்க போகிறேன். ஏற்கனவே சேலையூர் சைடில் வந்துட்டு ஒரு ஆர்டர் எடுக்க போனோம். அது வந்து இரும்புலி ஒரு ட்ராப்பு. அதுலேயும் அப்படி தான் நாற்பத்தஞ்சு ரூபா போட்டுருந்துச்சான். என்னடா இவ்வளோ ஆர்டர் பண்ணிருக்காங்க, வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அது ஒன்று மட்டும் மிஸ் பண்ணிட்டேன் ப்ரோ, அது எக்ஸ்ட்ரா மறுபடியும் ஆர்டர் பண்ணேன், அதுக்கு தான் இந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஓகே. இன்னொன்று, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு போய் கஸ்டமர்கிட்ட கொடுக்குறேன். கேஷ் ஆன் டெலிவரி பார்த்தா எண்பது ரூபாங்க. ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டாவே டைனிங் வந்து நூற்றம்பது ரூபா வரும். எப்படி ப்ரோ இவ்வளோ கம்மியாக உங்களுக்கு அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லி கேட்டால், கூப்பன் கோடு ப்ரோ அப்படிங்கிறாரு. ஒருத்தர் கூப்பன் கோடுங்கிறாங்க, இன்னொருத்தர் கேஷ்பேக்குங்கிறாங்க. நான் ஸ்விக்கியில் இது வரைக்கும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதே இல்லைங்க. ஆனால் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் நிறைய ஆஃபர்லாம் கொடுப்பாங்க போல். மொத்தம் இவங்க வந்து ரெண்டு ஆர்டர் பண்ணாங்க. ஒன்று வந்து எக் ரைஸு, இன்னொன்று வந்து நைஸ் தோசை. ஒரு வேளை நைஸ் தோசையை மட்டும் மறுபடியும் ஆர்டர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னா கூட எப்படி நைஸ் தோசை வந்து இருபத்தோரு ரூபாய்க்கு வரும்? டவுட்டை கிளியர் பண்ணிடுவோம். இதுதாங்க அந்த ஃபுட்டு. ஒரு தோசை ஒரு ரைஸு. இங்கே மூலையில் நின்று கால் பண்ணிட்டேன். அவங்க ஏதோ வெளியே தான் நிற்கிறாங்களாம். எங்கடா யாரையுமே காணோம், வெளியே தான் நிற்கிறதுன்னு சொன்னிச்சு. ஆ மேடம் வந்துட்டேனே, இங்கே யாருமே இல்லையே.
இல்ல கொஞ்சம் ஹார்ன் எனக்கு கேட்குது. ஆனால் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியலையே. அதுக்கு முன்னாடி அந்த ரோட்ல போகாதீங்க.
இது நீங்கள் மா இந்த ரோட்டில் போகாதீங்களா? அங்கே ஒரு தண்ணி டேங்க் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா?
அபி ஹவுசிங் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, தெரியுங்களா?
அது அது தெரியாதே மேடம், அது தெரியல மேடம், நீங்கள் சொல்கிறது எனக்கு தெரியலையே.
ஹலோ
எப்படி வரணும்
ஹலோ ஹலோ
சொல்லுங்கள். ஹலோ,
ஹலோ.
கேட்குதா?
ஆ, இப்போ உங்க வண்டி சவுண்ட் எனக்கு கேட்குது. நீங்கள் மூவிங்கில் தான் இருக்கீங்க?
இல்லை இல்லை, அது வேற ஒருத்தர், அவர் அங்கனுக்குள்ளே ஏதோ திருடிட்டு இருக்காரு.
அப்படியா? நீங்கள் எங்கே இருக்கீங்க இப்போ?
எனக்கு எகுத்த மாதிரி தண்ணி டேங்க் நிற்கி.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு ரோடு இருக்கும், அந்த ரோட்டுக்கு வாங்க.
லைன்லேயே இருங்க.
இல்லை இல்லை, பாருங்க, போகவே நீங்கள். அதுக்கு உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு, லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு, அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வாங்க.
புரியல, என்னது?
லெஃப்ட்டில் இன்னொரு ஸ்ட்ரீட் இருக்குது, அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வாங்க.
லெஃப்ட்டு எங்கன்னு தெரியலையே வேறு.
இப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்களா ஒரு இடத்துல மூவ் ஆகி அதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு லெஃப்ட் சைடில் இன்னொரு ரோடு இருக்கும், அந்த ரோடுக்கு வரணும்.
லெஃப்ட் சைடா? சரி இருங்க மேம் பார்க்குறேன். ஃப்ளாஷ் லைட் அடிங்க,
புரியல.
ஃப்ளாஷ் லைட் அடிங்க, மொபைலில் ஃப்ளாஷ் லைட் அடிங்க.
ஒரு
ஆ ஓகே, இருங்க இருங்க வரேன். நல்லா பொண்ணு இங்கே தான் போட்டிருக்கு, மேப்பு தப்பு காமிச்சிச்சுங்க. இதில் இருபத்தி ஒரு ரூபான்னு சொல்லி போட்டிருக்கு.
இல்லை, ஆல்ரெடி பே பே பண்ணிட்டேன்.
ம்,
அதுக்கப்புறம் அந்த ஐட்டம் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆனதுனால வேறு ஆல்டர்னேட்டிவ் ஐட்டம் ஆர்டர் பண்ண சொன்னாங்க. அது பண்ண தான் அந்த டுவெண்ட்டி ஒன் ருபீஸ்.
இதில் பே பண்ணிடுறீங்களா?
ஆ.
ஓ, ஆல்ரெடி பே பண்ணியிருப்பீங்க போலையே.
ஆமாம்.
ம், வரமாட்டேங்குது
எது வர மாட்டேங்குது?
இது, ஸ்கேன் வரமாட்டேங்குது. நீங்கள் ஏற்கனவே பே பண்ணியிருக்கீங்க, அதனால்
சரி, இல்லைனா உங்கள் உங்கள் உங்களோட பர்சனல் அக்கௌண்ட் காட்டுங்க, நான் வேணால் பே பண்ணுறேன்.
இருங்க. கேஷ் சரி இருங்க, யூபிஐ ஐடி நான் சொல்கிறேன். ஸ்விக்கியோட யூபிஐ.
யூபிஐயா?
ஆ யூபிஐ ஐடி.
ம், காட்டுங்க.
ஆ சரி, ஓகே.
ஓ, தோசை வந்து இல்லைன்னு, தோசை இல்லாதனால அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகி மறுபடியும் உங்களை பே பண்ண சொல்லியிருக்காங்களா?
தோசை இல்லை, இட்லி ஆர்ட்ரு போட்டேன். அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆனதுனால திரும்பவும் தோசை போட்டிருந்தேன்.
ஆ இல்லை, ஒவ்வொருத்தருக்கு சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்க வந்து கடையில் போய் சாப்பிட்டாவே நூற்றம்பது ரூபா நூற்றி எண்பது ரூபா வரும்.
ம் ம்
அவங்களுக்கு வந்து எழுபத்தொம்பது ரூபா எண்பது ரூபா வருமா கேஷ் ஆன் டெலிவரி கேட்டால்?
எக்ஸ்ட்ரா நான் தான் இப்போ கொடுத்துருக்கேன்.
இல்லை இல்லை, அவங்க கே ஆ டுவெண்ட்டி ஒன் தான்.
டுவெண்ட்டி ஒன் தானே?
அவங்க கேட்டால் கேஷ்பேக்கு கூப்பன் கோடுன்னு சொல்லுவாங்களா?
ம்
அதனால தான் எனக்கும் டவுட், ஆச்சரியமாக போச்சு, எப்படி உங்களுக்கு இருபத்தி ஒரு ரூபாய்க்கு இந்த ரெண்டு ஃபுட்டு வந்துச்சு அப்படின்ட்டு. வந்துட்டிங்களா?
ம்.
Okay, thank you. அந்த பொண்ணு சொன்னது கேட்டுச்சான்னு தெரில உங்களுக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த தோசைக்கு பதிலாக இட்லி ஆர்டர் பண்ணாங்களாம். அந்த இட்லி அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சான். அதனால தான் இவங்க எக்ஸ்ட்ரா மறுபடியும் தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க போல். அதனால தாங்க அந்த இருபத்தோரு ரூபா வந்திருக்கு. விஆர் கார்ன் அது ஏதோ பேர், அது ஏதோ குட்டி குட்டி ஓடிச்சிக்கிட்டு. இந்த ரெஸ்டாரண்ட்டு அன்றைக்கே பன்னெண்டு மணிக்கு போனப்போ ரெஸ்டாரண்ட் மூடி இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அவர் ரெஸ்டாரண்ட்லேயே ஆர்டர் வந்திருக்கு. கடுப்பேத்துறானுங்க. ஒழுங்காக ஐடியை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு போகாமல் எனக்கு எதுவும் இன்னும் மூணு ட்ரிப்பு தாங்க இருக்குது. அதை நல்லபடியாக வந்து முடிச்சிட்டா நான் வீட்டுக்கு போயிடுவேன். அன்றைக்கி நாள் ஒரு போன விளாகில் இதே மாதிரி தானே ஆச்சு. ஹோம் ஃபுட்டில் வந்துட்டு ஐடி ஆன் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா ஃபோனும் எடுக்கலை. அப்புறம் கேன்சல் பண்ணிட்டு வர வேண்டியதாக போச்சு. எனக்கு தான் டைம் ரொம்ப வேஸ்ட்டாக போச்சு. அதுக்கு அடுத்த ஆர்டர் போடுறேன், கஸ்டமர் வந்துட்டு ஃபோன் எடுக்கல, அதான் ஆர்டர் கேன்சல். மொத்தத்தில் எனக்கு இன்சென்டிவ் கட் ஆயிடுச்சு. ம் கடை ஓப்பனில் இருக்கா இல்லையானு தெரில. ஒரு மாதிரி கொஞ்சம் நர்வஸாக இருக்குங்க. அந்த பொண்ணை வேறு வீடியோ எடுத்துருக்கிறேன்னா, நான் அதிகமாக நான் என் வீடியோவில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கொடுக்குறப்ப கஸ்டமர் யாரையும் அதிகமாக வீடியோ எடுத்துருக்கவே மாட்டேன். தொலையாக வந்து தான் மறுபடியும் கண்டினியூ பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து அந்த இருபத்தி ஒரு ரூபா எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறது தான் நான் வீடியோ எடுத்தேன். ஒன்ஸு ஒரு டைம் வந்து அந்த பொண்ணை ஃபோன் பண்ணி கேட்டுருவோமா? இருங்க, நான் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு கேட்டு பார்ப்போம். கடை திறந்துருக்குங்க, இருங்க அந்த பொண்ணுட்டு கேட்போம். பையனும் பிரச்சனை இல்லை, எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்களோ? ஹலோ, ஆ மேம், இது ஸ்விக்கி டெலிவரி பண்ணியிருந்தேன்ல,
ஹலோ. ஆமாம்.
இது அங்கே டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் உங்களுக்கு எப்படி அது வந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் அதுக்கு தான் நான் வீடியோ எடுத்தேன். அது உங்கள்கிட்ட நான் கேட்காமே வந்துட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல உங்களுக்கு?
ஆ அதில்
உங்களை எடுக்கலை, உங்கள் ஃபேஸ் வந்து இது மறைச்சு.
ஆ சரி, okay.
Okay ma'am, thank you ma'am. Hello,
Hello.
ஆ சொல்லுங்கள்.
ஆ நான் எக்ஸாக்டாக எங்கே இருக்கீங்க?
ஐயோ மேடம், என்ன ரெஸ்டாரண்ட் மேடம் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க? ரெஸ்டாரண்ட்
நாங்கள் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
இல்லை மேடம், அந்த ரெஸ்டாரண்ட் நேம் சொல்லுங்களேன்.
லட்சுமின்னு இருக்கும்.
மகாலட்சுமியா?
இருக்கா?
இரு, மகாலட்சுமி இங்கே விஆர்னு சொல்லிட்டு தானே ஆர்டர் பண்ணீங்க? ஒரே நிமிஷம் இருங்க.
தெரியல. உங்களுக்கு காந்தி நகர்னு அட்ரஸ் காட்டுதா?
இல்லை மேம், உங்களுக்கு எதுவுமே எனக்கு காமிக்காது. அந்த ஆர்டர் நான் இன்னும் பிக் பண்ணல, அது முன்னாடி தான் நின்றுட்டுருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து மகாலட்சுமின்னு சொல்லி ஹோட்டலில் சொல்கிறீங்களே, ஆனால் இங்கே மகாலட்சுமின்னு இல்லை. உங்கள் நேம் சொல்லுங்கள். சி, உங்கள் நேம் மகாலட்சுமியா?
அதான் என் பேரு.
ஆ சரி, ஓகே தான், பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன்.
ஆ இல்ல, ஆனா அதுல காட்டுற அந்த இது ரூட் வழியா வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுத்தா இருக்கும். அது இந்த சைடு காட்டும், தண்ணி இருக்கிற சைடு மாதிரி காட்டும். நீங்க டைரக்டா படப்பையில இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு
நைட் டைமில் இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, சுற்றிலும் மரமாக இருக்குது. தூரத்தில் ஏதோ ஒரு லைட் எரியுது சின்னதாக. கஸ்டமர் லொக்கேஷன் இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த கஸ்டமரும் கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருக்கு. மொத்தம் நாலு ட்ரிப்பில் இருந்தேன், ஒரு ஆர்டர் கொடுத்தேன், மூணு ட்ரிப் இருக்கும். இப்போ ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். பார்ப்போம், இது ரெண்டு ட்ரிப் வருதான் ஒரு ட்ரிப் வருதான்னு பார்க்குறேன். என்னங்க பைத்தியக்கார ரூட்டு இதுக்குள்ளே போகுது, இதுக்குள்ளே போக சொல்லி காமிக்குது. இடமே ஒரு மாதிரி இருக்குது, போகலாமா? இப்போ டைம் வந்து பன்னெண்டேகால் ஆகுது. எப்படி இருக்குது இந்த மாதிரி இடத்துல நிற்கவும், அதுவும் வேறு மேலே வேறு மரம் வேறு. ஐயோ, இந்த தடம் போ போகும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே ஒரு வீடு இருக்குது. அர்த்த ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இந்த கூகுள் மேப் இருக்கே, அப்படியே ஒரு சேரும் சகதியுமாக இருக்குங்க. வண்டியும் போக மாட்டேங்கி. இது வேறு எவ்வளோ தூரம் தான் போயிட்டு வரும்னு தெரியல. எப்படியும் ஒரு நூறு முந்நூறு மீட்ரு இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களாம் எப்படி போகிறாங்க? அந்த பொண்ணு வேறு முன்னே ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுச்சு, இது மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல வர வேண்டாம், வேறு வழியில் வாங்க அப்படின்னுச்சு. இருங்க, இன்னொரு டைம் ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
அதுதான் ஈஸியா இருக்கும்னு சொன்னேன்.
படப்பை அந்த பஸ் ஸ்டாண்டு சொல்கிறீங்களா? அது மார்க்கெட்டு?
ஆமா, நம்ம உழவர் சந்தை மார்க்கெட் இருக்குல்ல, அங்க இருந்து மெயின் ரோடு, அதான் புஷ்பகிரி போற ரூட் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ தெரியும், அது வழியாக வர சொல்கிறீங்களா?
ஆ அது வழியா வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க லைட் எல்லாம் இருக்கும், உங்களுக்கு ரோடு வழி இருக்கும்.
இன்னொரு ரூட்டு இருக்குங்க, அந்த ரூட் வழியாக நான் போகிறேன். கரெக்டாக தாம்பரத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டருங்க. அதுவும் ஸ்விக்கி ஆர்டர் தான் வந்துச்சு. ஒரு அண்ணன் சொன்னார் காமெடியாக, கருமம் பிடிச்ச மேப்பு எப்படி எப்படிலாம் சுற்றிட்டே இருக்குது பாரு, இன்னும் ரூட்டு வந்து சேரல, நானே இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னாரா. எனக்கு அதை கேட்டோடனே சிரிப்பு தாங்க முடியல, சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்னா, ஏன்னா என்னண்ணாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த ரூட் இப்படி தான்ப்பா பண்ணுது அப்படின்னாரு. ஒரு டைம் அப்படி தான் பக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டோமா. அங்கே போனால் அங்கே ஒரு அண்ணன் இருந்துட்டு எங்கேப்பா போகிறேன்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே ஆர்டர் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அங்கே யாருமே இல்லை, அங்கே சுடுகாடு மட்டும்தான் இருக்குது, அங்கே யாரும் இந்நேரத்துக்கு இருக்க மாட்டாங்க, நீ திரும்பி வா அப்படின்ட்டாரு.
அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? அவர் சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அவர் என்ன நினச்சிருப்பார் அந்த டைமில்? அடச்சை, நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு இந்த கூகுள் மேப்பு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் மட்டும் தான் நல்லது பண்ணுது. மீதி ஒரு பர்சன்டேஜ் இப்படி ஏதாவது ஒன்று போய் கஷ்ட கஷ்டப்பட விட்டுருது. இந்த மெண்டல் பிடிச்சவன் ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது போ, அறுபத்தஞ்சு ரூபா தரேன்னு சொல்லி போட்டிருந்தான். பார்த்தா நம்ம எங்கெங்கெல்லாம் போய் சுற்ற வேண்டியதாக இருக்குது. இதுங்க இதுக்கு நடுவில் அந்த நாய்ங்க வேறு ஒன்று.
இவங்க படுத்துற பாடு பத்தான்னு இந்த நாய் வேற அரை பகுதியில கத்தி தொலைது தண்ணி.
ஊருக்குள்ளே வந்தாச்சு. இன்னும் எழுநூற்றம்பது மீட்டர் தான் இருக்குது. நடுவில் இந்த செல்லு வேறு ஒன்று சும்மா சும்மா ஆப்பாய் வெள்ளை கூட காமிச்சிக்கிட்டே இருக்குது.
இத செங்குத்தா நிக்க வச்சு என்ன பண்ண போற? இருடா, ஏன்டா பதற? அவ்வளவுதான்டா. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி ஓபன் பண்ணியாச்சு போ.
மொபைல் வைப்ரேட் ஆச்சுன்னா இப்படி ஆயிரும்னு நினைக்கிறாங்க. சும்மா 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 ஆகிட்டே இருக்குது. இந்த ரூட்டு தான் காமிக்குது. ஸ்கோடு ஓ my God, இன்னும் மூணு ட்ரிப்பு முடிக்கணுமா? என் கோபுரில் வேறு சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப கம்மினா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். மூணு பர்சன்டேஜ் தாங்க இருக்குது. டைம் வேறு பன்னெண்டு முக்கால் ஆகுது. இன்னும் மூணு ட்ரிப்பு முடிக்கணும். ஏற்கனவே நாலு ட்ரிப்பு தான் இருந்துச்சு. நான் ரெண்டு ஆர்டர் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். அப்புறமா எப்படி மூணு ட்ரிப்பு போட்டிருக்கான்? ஒரு ட்ரிப்பு கவுண்டிங்கே அவ்வளோ போலாங்க.
அந்த ஆர்டரை கொடுத்து முடிச்சவாட்டி ஒரு அட்ராசிட்டி பண்ணி விட்டாங்க. இன்னும் மூணு ட்ரிப்பு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் ஜோனுக்கு போனேன். ஜோனுக்கு போயிட்டு அங்கே ஒரு ஆர்ட்ரு போட்டோம். ஒரு ஆர்ட்ரு போய் கொண்டு போய் டெலிவரி பண்ணேன். அதுக்கப்புறம் ஆடே ஆகவே இல்லை. மறுபடியும் ரெண்டு ஆர்ட்ரு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே கடுப்பாயிருச்சு. மறுபடியும் நான் ஜோனில் போய் உட்காந்தேன். அதுக்கப்புறம் ஆர்டரே வரவே இல்லை. இதையும் ஸ்வைப் பண்ணி பார்த்தேன், கவுண்டிங் வந்து அப்படியே தான் இருந்துச்சு. ஒரு மூணு மணி பக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் சரி ஓகே இனிமேட்டெலாம் முடியாது, நம்ம வேறு காலையிலேருந்து ஓட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆஃப் பண்ணிட்டு வரலாம், இரநூறுவா சாப்பிட்டா சாப்பிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்துலேயே ஆஃப் பண்ண போனேன். பார்த்தா இருபத்தொம்போது ட்ரிப்பு வந்துருச்சு சொல்லி டிக் காமிச்சிச்சா, எப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு நான் ரூம் வந்துட்டேங்க. மொத்தமாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு ஓட்டியிருந்தோம்.